வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் நாடாளுமன்ற தேர்தல் நிலைப்பாடு மற்றும் பங்கேற்பு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா அவர்கள் தலைமையில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. பொதுக்குழு கூட்டம் முடிவடைந்த நிலையில் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், பொதுக்குழுவில் முப்பத்தி மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு இருக்கின்றன. பத்து ஆண்டு கால பாஜக ஆட்சி ஜனநாயக நெறிமுறைகளுக்கு விரோதமாகவும் அரசாங்க விழுமியங்களை சிதைக்கக்கூடிய கட்சியாகவும் செயல்பட்டு வருகின்றது. காந்தி பெற்றுத்தந்த விடுதலை ஜனநாயகத்தை மீண்டும் பெற வேண்டும் வேண்டுமென்றால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை வீழ்த்த வேண்டும். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் மனிதநேய மக்கள் கட்சி இடம்பெற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். நாற்பது தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் அரும்பாடுபடுவார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் கண்டிப்பாக ஒரு தொகுதியை மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும். இதோடு திமுகவிடம் நாற்பத்தி ஒன்பது நீண்ட கால சிறைவாசிகளை முன் விடுதலை அளிக்க வேண்டும் என்ற தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆளுநர் பத்து முஸ்லிம் கைதிகள் முன் விடுதலை உட்பட அனைத்து கோப்புகளையும் விரைவில் கையெழுத்திட வேண்டும். ஞானவாபி பள்ளிவாசல் ஆக்கிரமிப்பு என சதித்திட்டம் நடத்தப்பட்டு வருகின்றது. குடியுரிமை திருத்த சட்டத்திற்காக டெல்லியில் போராடிய மாணவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். ஆளுநர் பதவியே தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை. கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும். முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் திமுக எந்த தொகுதியை தந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு மனிதநேய மக்கள் கட்சிக்கு உள்ளது. பத்து ஆண்டு கால மோடி ஆட்சியில் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியல் இன, சிறுபான்மையின மக்கள் மிகவும் பாதிப்படைந்து உள்ளனர். மோடி ஆட்சியில் பெரும்பாலான ஊடகங்கள் ஒன்றிய மோடி அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார்கள். இந்தியா கூட்டணியை பார்த்து பிரதமர் மோடி அச்சமடைந்ததன் வெளிப்பாடுதான் பிரதமரின் நேற்றைய பாராளுமன்ற உரை. தேர்தலில் அரங்கேற்றப்படக்கூடிய பொய்களை எல்லாம் நீக்கி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நேர்மையான ஜனநாயக முறையில் தேர்தல் நடைபெற்றால் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். அதிமுக பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வந்து விட்டதா என்பதை வரக்கூடிய காலம்தான் சொல்லும். ஜெயலலிதாவின் மறைவிற்கு பின் அதிமுக பாஜகவின் அங்கமாகவே செயல்பட்டு வருகின்றது. அதிமுகவின் ஆதரவோடுதான் மாநிலங்களவையில் பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஜனநாயகத்தை நிலைநாட்ட விரும்பும் மக்கள் அதிமுக பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள். அதிமுகவும் பாஜகவும் வேறு வேறு அல்ல, ஒன்றுதான் என்று அவர் தெரிவித்தார்.